படிப்பு வேற, அறிவு வேற. கல்வி வந்து தெளிவு தரலாம், அறிவு தராது. அறிவு பிறப்புல வரணும். அது அவருக்கு பிறப்புல வந்தது. அதனால அவர் சொல்லிக்க மாட்டார் அதெல்லாம். என்ன படிக்காதவன் படிக்காதவன் சொல்றாங்களான்னு நான் எங்கேயாவது படிச்சேன்னு எவன்டையாவது சொன்ன நானு கேட்டாரு. நான் சொல்லவே இல்லை, ஏன்டா சொல்றான்? திருநெல்வேலியில என்ன அதெல்லாம், இந்த தாமிரபரணி ஆறு எங்க உற்பத்தி ஆகுதுன்னு எனக்கு தெரியும்னே, அது எந்த ஊர் வழியெல்லாம் ஓடி வருதுன்னு எனக்கு தெரியும்னே, அதுல எத்தனை இடத்துல அணை கட்டியிருக்கான்னு எனக்கு தெரியும்னே, அந்த அணை எந்த வருஷம் கட்டினா, எந்த இன்ஜினியர் கட்டினா, அதுக்கு என்ன செலவாச்சுன்னு எனக்கு தெரியும்னே, இந்த தாமிரபரணி எத்தனை குளங்களுக்கு பாசனத்துக்கு போகுதுன்னு எனக்கு தெரியும்னே, இது எத்தனை இடத்துல வாய்க்கால போகுதுன்னு எனக்கு தெரியும்னே, அந்த குளங்கள்ல எங்கெங்க பாசனம் நடக்குன்னு தெரியும்னே, அங்க என்னென்ன விளைச்சல் விளையுதுன்னு எனக்கு தெரியும்னே, இதுக்கு தீர்வு என்னன்னு தெரியும்னே, இந்த ஆத்துக்கு குறுக்க எத்தனை ஊர்ல பாலம், சின்ன பாலம் பெரிய பாலம் கட்டியிருக்கான்னு தெரியும்னே, அதை எவன் கட்டினான்னு தெரியும்னே, எந்த வருஷம்னு தெரியும்னே, என்ன கழுத எனக்கு பூகோளம் தெரியாதுன்னேன்னாரு. அப்பா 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 அப்பா, நான்லாம் மிரண்டிருக்கேன் அவரை பார்த்து.